இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் தொப்பையை வளர்க்கும் ஆண்களின் வினோத திருவிழா. தொப்பை அப்படின்னாலே எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நான் நிறைய சாப்பிடணும், ஆனா எனக்கு தொப்பையே வரக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கும் இந்த தொப்பை ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இதனால இவங்களுக்கு மேரேஜ் ஆகிறதும் தள்ளி போகிறதா சொல்றாங்க. இந்த நிலையில தான் வாண்டடா ஆண்கள் அவங்க தொப்பையை வளர்த்து ஒரு திருவிழால பார்ட்டிசிபேட் பண்றதா சொல்லப்படுது. தென்கிழக்கு எத்தியோப்பியால இருக்கிற ஓமா பள்ளத்தாக்கு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் போடி அப்படின்னு சொல்லப்படுற பழங்குடி மக்கள். இவங்க விவசாயம் பண்ணியும் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு விட்டும் வாழ்ந்துட்டு வர்றதா சொல்லப்படுது. இந்த மக்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நியூ இயர் அன்னைக்கு கேஎல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு திருவிழாவை நடத்துவாங்களாம். இந்த திருவிழால மேரேஜ் ஆகாத ஆண்கள் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க தொப்பையை வளர்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். தொப்பையை வளர்த்ததுக்கு அப்புறம் இந்த திருவிழால பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களாம். யார் வின் பண்றாங்களோ அவங்கள பெண்கள்லாம் மேரேஜ் பண்றதுக்கு ஆசைப்படுறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த குழுக்கே ஒரு தலைவனாகவும் வீரனாகவும் அந்த ஒரு பர்சன் பார்க்கப்படுவாங்களாம். இந்த திருவிழாக்கு ஆறு மாசம் முன்னாடி இந்த போட்டியில பார்ட்டிசிபேட் பண்றவங்க எல்லாருமே அவங்க இனத்தை விட்டு தனியா வெளியேறி வாழணுமா. அது மட்டும் இல்லாம இவங்க தொப்பை பெரிய அளவுல வளரணும் அப்படின்னு பசுவோட பாலையும் ரத்தத்தையும் இவங்க குடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்கள் எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படின்னும் உடல் உறவுலையும் ஈடுபடக்கூடாது அப்படின்றதையும் முன்வைக்கிறாங்க. போட்டியில பார்ட்டிசிபேட் பண்ற ஆண்கள் அவங்க தலையில ஒரு விதமான இறக வச்சுட்டு அவங்க உடம்பு முழுக்க களிமண்ணை பூசிட்டு அவங்க புனித மரமா கருதப்படுற ஒரு விதமான மரத்தை சுத்தி ஓடணுமா. இப்படி ஓடும்பொழுது நிறைய பேருக்கு தொப்பவே ரொம்ப பெருசா இருக்கிறதுனால அவங்களால ஒழுங்கா ஓட முடியாதுன்னு சொல்லப்படுது. அந்த டைம்ல அங்க இருக்கிற பெண்கள் அவங்களுக்கு தண்ணியும் நிறைய எனர்ஜி ட்ரிங்கையும் கொடுத்து அவங்க ஓடி அதுல ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். நான்கு கிராமங்கள்ல இருந்து ஆண்கள் இந்த போட்டியில கலந்துக்க வர்றதா சொல்லப்படுது. ரொம்பவே வெயிட் அதிகமா பெரிய தொப்பை வச்சிருக்கவங்க இந்த போட்டியில ஜெயிப்பாங்களாம். மேலும் இவங்கள தான் பெண்கள்லாம் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த போட்டிக்கு வர பெண்களும் ஆண்களை கவர்றதுக்காக ரொம்ப அழகான ஆடைகளையும் அணிகலன்களையும் போட்டுட்டு வருவாங்க அப்படின்றதையும் சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.